Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் கதை கேட்கறதுக்காக ரெடியாக வந்தாச்சா? திங்கக்கிழமையிலேருந்து இன்னைக்கு சாட்டர்டே வரைக்கும் நான் உங்களை பார்க்கவே இல்லை. இந்த ஃபைவ் டேஸில் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க குட்டீஸ்? ஜாலியாக இருந்ததா? உங்கள் டைம் எல்லாம் ஜாலியாக போச்சா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? உங்கள் வீக் டேஸை, ஸ்கூல் ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது? நவராத்திரிலாம் முடிஞ்சாச்சு, அடுத்து தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? சரி, நம்ம கதை சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, சுட்டீஸ் நேரத்தில் பக்தி கதைகள் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா குட்டீஸ்? இன்னைக்கு கதைக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமாக செய்வோமே. எஸ், இன்னைக்கு உங்களில் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்க? எனக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? பரவாயில்ல, நேத்தி கொண்டாடி இருப்பீங்கல்ல. இல்லை, இந்த வீக்கில் என்னைக்கு வேணா வந்திருக்கலாம் இல்லையா? உங்க எல்லோருக்கும் சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சு ரொம்ப சூப்பரா இருக்கணும் நீங்க அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். ஓகே குட்டீஸ், சரி பக்தி கதைகள்னு சொன்னேன். பக்தி கதைகள்ல நான் என்ன சொல்ல போறேன்? Any guess? S, Ramayanam தான் ஸ்ரீராமநவமியில இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். புதுசா யாராவது குட்டீஸ் பார்க்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, என்ன இவங்க ராமாயணம்ன்றாங்களே, குட்டீஸ் நேரம் சொல்றாங்களே, என்னது அப்படின்னு புரியலையா? நீங்க என்ன பண்ணுங்க, சாய் டிவியோட யூடியூப் சேனல்ல போயிட்டு அதுல பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல சுட்டீஸ் நேரம்னு கிளிக் பண்ணீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடி போன பல காண்டங்கள்ல நடந்தது எல்லாமே நீங்க பார்க்கலாம். நான் காண்டம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், எப்படி வந்து வால்மீகி ராமாயணத்தை எழுதினாரு, அவர் எழுதுவதற்கு காரணமாக இருந்தது என்ன என்ன அப்படி எல்லாத்தையும் ஆரம்பத்துலேருந்து குழந்தைகளே உங்களுக்காக நான் கதையாக சொல்லியிருக்கேன். குழந்தைங்க மட்டும் இல்லை, இதை பெரியவங்களும் நிறைய பேர் பார்க்குறாங்க. பெரியவங்களுக்காகவும் நான் நான் இதை உங்களுக்காக மிஸ் பண்ணாமல் வால்மீகி எப்படி கொடுத்துருக்காரோ அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, வால்மீகி ராமாயணம்னு சொல்லிட்டேன். முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், வால்மீகி அதை பல சாப்டர்ஸாக எழுதியிருக்காரு. அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் அவர் எப்படி எழுதினாரு? ஸ்லோகங்களாக எழுதினார். அந்த ஸ்லோகங்களுக்கு பேர் என்ன? சர்க்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ரெண்டு லைனா இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை சேர்த்தது சர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சர்க்கங்களின் தொகுப்பாகத்தான் காண்டங்கள் அமைந்தது. ஓகேயா?
இப்போ யார் கேட்டாலும் டக் டக்குன்னு நீங்க பதில் சொல்லிடணும். சர்க்கம்னா என்ன, காண்டம்னா என்ன, எப்படி யார் இந்த ராமாயணத்தை எழுதினாங்க, எல்லா லாங்குவேஜ்லயும் ராமாயணம் வந்தது. ஆனா அதுக்கெல்லாம் மூலமாக, அதாவது ஆரிஜினாக இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், அது வால்மீகி அவர்கள் எழுதிய ராமாயணம் தான் அப்படிங்கிறத நீங்க எல்லார்கிட்டையும் டக் டக்குன்னு கேட்கும்போது சொல்லிடணும், சரியா? அதோட இறுதி பகுதியான நிறைவு பகுதியான யுத்த காண்டத்துல நாம இருக்கோம். யுத்த காண்டத்துல என்னவெல்லாம் நிகழ்ந்தது, எப்படி ராமர் ராவணனை போரிட்டு ஜெயித்தார், அதை தான் பார்க்க போறோம். இதுல என்னங்க பெரிய விஷயம் இருக்கு? ராவணனை ராமர் ஜெயிச்சார், ராமர் காடு ஜெயிச்சிட்டார், இதுல என்ன இருக்கு அப்படித்தானே கேக்குறீங்க? அதுதான் கிடையாது குட்டீஸ். ஏன்னா ராவணன் வந்து குபேரனுடைய பெரிய ராஜ்யமாக இருந்துதான் சகல விதமான செல்வங்களும் நிறைந்ததுதான் இலங்கை நகரம். அந்த இலங்கை நகரம், அந்த நாட்டையே வந்து குபேரன் வைத்து கொண்டிருந்த நாடு. குபேரன் கிட்ட இருந்து நிறைய பத்தாயிரம் வருடங்கள் தவம் இருந்து ராவணன் அந்த நாட்டை பிடுங்கி கொண்டான். வரம் கிடைச்சிருச்சு, பிரம்மா கிட்ட இருந்து வரம் கிடைச்ச உடனே அந்த நாட்டை பிடுங்கிக்கிட்டான். ஆனா அவனுடைய எதிரியாக இப்போது இருப்பவர் யாரு? ஸ்ரீராமர். ராமர் எப்படி எதிர்க்கிறார் ராவணனை அப்படின்னு கேட்டாக்க, ராமர் தசரத மகாராஜா, தசரத சக்கரவர்த்தியுடைய மூத்த மகன் இல்லையா கதைப்படி. ஆனா அவர் எப்படி வந்தார்? மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமாகத்தான் ஸ்ரீராமர் பூமிக்கு வந்தார். மனிதனாக நம்ம போல மனுஷனா தான் வந்தார் ஸ்ரீ மகாவிஷ்ணு. அவர் வந்த பொழுது கூடவே தேவர்கள் எல்லோருமே தங்களது அம்சமாக தாங்களே வரணும், இல்லைன்னா தங்களது சக்தியை வந்து அனுப்பணும். அதே மாதிரி அனுப்பித்தான் நிறைய பேர் வந்து பிறந்தார்கள், ராமரை சந்திக்கக்கூடியவர்களாக பிறந்தார்கள். குறிப்பா வானரர்கள் நிறைய பேர் வந்து தேவர்களின் அம்சமாக பிறந்தவர்கள் அப்படின்னு, அதாவது பகவான் வரப்போறார், ஒரு மிஷனுக்காக பகவான் வரப்போறார் அப்படிங்கும்பொழுதே அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நிறைய பேர் அவருடைய சப்போர்ட்டிங் சிஸ்டமா வந்துட்டாங்களாம். எல்லோருமே தேவலோகத்துல இருந்து வந்துட்டாங்க. இதெல்லாம் நமக்கு புரியாது, சாதாரண மனிதர்களுக்கு புரியவே புரியாது. ஆனா மூன்று காலங்களும் உணர்ந்த ரிஷிகளுக்கு தெரியும். அதனாலதான் ரிஷிகள் எழுதி வைத்திருக்காங்க. இதெல்லாம் நமக்கெல்லாம் புரியவே புரியாது. ஏன்னா நம்ம தவம் செய்வதில்லை, யோகங்கள் செய்வதில்லை, அதனால நமக்கு எதுவுமே தெரியாது. நல்ல தவ கோலத்தில் இருந்த மூன்று காலங்களும் அறிந்த எல்லா லோகங்களுக்கும் சென்று வரக்கூடிய ரிஷிகள் இருந்தாங்க. அந்த ரிஷிகள் எழுதி வைத்ததன் மூலமாகத்தான் நமக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்தது. ஓகே குட்டீஸ்? அப்படித்தான் ராமர் வந்து சாதாரண மனிதனாக பிறக்கிறார். அப்படி பிறந்த ராமர் என்ன பண்றாரு? அவங்க சித்தி கைகேயி மூலமா காட்டுக்கு வர்றாரு. காட்டுக்கு வந்தவர் தண்டகாரண்யத்துல இருக்கும்பொழுது தன்னுடைய மனைவி இழந்துடுறார். என்ன ஆயிற்று அவங்க மனைவிக்கு? அவங்க மனைவி யாரு? சீதாதேவி. அவங்களை கடத்தி கொண்டு போனது யாரு? ராவணன். எப்படி கடத்தின்னு போனா? அவருங்க இல்லாத நேரமா பார்த்து ஒரு பொய்மானை காண்பித்து அங்கிருந்து கடத்தி கொண்டு போயாச்சு. அதாவது ராமரும் லக்ஷ்மணரும் அந்த இடத்த விட்டு போயிருக்கக்கூடிய சமயத்துல சீதையை வந்து கடத்தி கொண்டு போயிட்டான் ராவணன். கொண்டு போய் இலங்கையில வச்சுட்டான். இப்போ மனைவியை தேடிக்கொண்டு கணவராகிய ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் வராங்க. எப்படி வராங்க அவங்க? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க கிட்ட ராஜ்யம் இருந்ததா? அவங்க கிட்ட போர் வீரர்கள் இருந்தாங்களா? அவங்க கிட்ட வந்து பலவிதமான சேனைகள், நான்கு விதமான ஆர்மிஸ் இருந்ததா? சரிப்பா அதெல்லாம் வேணாம்பா. தேவர்கள் அத்தனை பேரும் வந்தாங்களா? இந்திரன் வந்தாரா? யமன் வந்தாரா? இப்படி யாராவது தேவர்கள் யாராவது கூட வந்தாங்களா? யாருமே இல்லை. எந்த விதமான சுத்தி இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள் எதுவுமே கிடையாது. இரண்டு மானிடர்களாக மட்டுமே வருகிறார்கள். ரெண்டு ஹியூமன் பீயிங்ஸா வராங்க, ராமரும் லக்ஷ்மணரும். அவருக்கு கிடைத்த நட்பு சுக்ரீவன், காரணமாக இருந்தவர் ஆஞ்சநேயர். இப்ப சுக்ரீவனோடது மிகப்பெரிய வானர ஆர்மி தான் ராமர் கூட வருது. அந்த வானரர்கள் மங்கீஸ். இப்போ புரியுதா உங்களுக்கு எதனால இந்த யுத்த காண்டம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு? அப்படிப்பட்ட ராமர் ஒரு வானர சேனையுடன், மனிதர்களே கிடையாதுங்க, இவங்க ரெண்டு பேர் தான் மனிதர்கள், பாக்கி பேர் எல்லாருமே வானரர்கள். ஜாம்பவான் மாதிரியான கரடி, ஜாம்பவான், தூம்ரன், அவங்க அவங்களுடைய அண்ணா மற்றும் கரடி கூட்டம், இவங்க தான் இருக்காங்க ஆர்மியா, மனிதர்களே கிடையாது. அந்த பக்கம் யார் இருக்கா? அரக்க குணங்கள், அதாவது அரக்கர்கள் அப்படின்னாக்க அசாத்தியமான அவங்கள்ட்ட சக்தி இருக்கும். அந்த சக்தியை கொண்டு அவர்கள் வந்து பலவிதமான தீய காரியங்களை செய்பவர்களாக இருப்பாங்க. எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ, எதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றோமோ, எதன் மூலமாக மற்றவர்களுக்கு துன்பம் விளையுமோ அதை அத்தனையும் செய்யக்கூடியவர்கள் தான் அரக்கர்கள். அதை நல்லா மைண்ட்ல வாங்கிக்கோங்க குட்டீஸ். அதாவது நாம செய்யக்கூடிய ஒரு செயலால மற்றவர்கள் கஷ்டப்பட்டாங்கன்னாக்க அந்த குணம் வந்து அரக்க குணம் என்று அழைக்கப்படும். அந்த அரக்க குணம் முழுவதுமாக நிரம்பியவர்களாக இருந்தவர்கள் தான் அரக்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அந்த அரக்கர்களின் தலைவனாக அரசனாக இருப்பவன் தான் அந்த ராவணன். இப்போ இரண்டு மனிதர் ஒரு அரக்கனை எதிர்க்கிறார். எப்படிப்பட்ட அரக்கன்? அவன் வந்து பிரம்மாவிடம் இருந்து தவம் பெற்ற வர அரக்கன். யாரெல்லாம் அழிக்க முடியாது அவனை? தேவர்கள் அழிக்க முடியாது, யக்ஷர்கள், கந்தர்வர்கள், தானவர்கள், இப்படி யாராலும் அழிக்க முடியாத அளவிற்கு சாகா வரம் பெற்றவன் தான் அந்த அரக்கன். அப்படிப்பட்ட அரக்கர்களின் தலைவனாக இருக்கக்கூடியவன் தான் இந்த ராவணன். இந்த ராவணனோடது வரத்தின் காரணமாக அவனை யாராலையும் அவனை வந்து வெற்றி கொள்வது என்பதே முடியாது. இந்திரன் அடக்கிட்டான், யமனை அடக்கிட்டான், யமனை வென்றவனாக இருக்கிறான், குபேரனை வென்றவனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவனுடைய அட்டகாசங்கள் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. என்ன மாதிரியெல்லாம் பண்ணினான்? ரிஷிகளை எல்லோரையும் அவன் வந்து கொன்று விட்டான். ரிஷிகள் யாருமே இருக்கக்கூடாதுன்னா உலகத்துல வந்து எங்குமே யாகம் நடக்கக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து பலரையும் துன்புறுத்தி கொண்டே இருந்தான். ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருந்திருக்கான். தேவர்களை, மனிதர்கள் அத்தனை பேரையும் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்திருக்கான். அதற்கு முடிவு கட்டத்தான் ஸ்ரீராமர் வந்து மனிதனாக பிறந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீராமராக ராமாவதாரத்துல இந்த ராவணனை எதிர்கொள்கிறார். ஆகையினாலதான் இந்த யுத்த காண்டம் என்பது ரொம்பவே ஸ்பெஷல். இந்த இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு போறோம் இல்லையா? இப்போ நம்ம யுத்த காண்டத்துக்குள்ள போறோம். நான் முன்னாடியே சொன்னேன், பலவிதமான முந்தைய எபிசோட்ஸ்ல நீங்க பார்க்கலாம். ஒவ்வொருத்தராக வர்றாங்க போருக்கு.
அப்போ போருக்கு வரும்பொழுது ஒவ்வொரு தளபதிகளாக பலியாகிறாங்க. ஒவ்வொரு தளபதிகளாக போருக்குள்ள வராங்க. ஒவ்வொரு வாயில்களிலும் ஒவ்வொருவரை சந்திக்கிறாங்க. பிரதானமான வாயில் வடக்கு வாயிலாக இருக்கு. அந்த நார்த் என்ட்ரன்ஸ் வழியாகத்தான் முக்கியமானவர்கள்லாம் வராங்க. அங்கதான் ராமர் லக்ஷ்மணரும் இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இப்போது முக்கியமான தளபதிகள்லாம் ஒவ்வொருத்தரா போயிடுறாங்க. அகம்பனன், வஜ்ரதம்ஷ்ரன், இப்படி ஒவ்வொருத்தராக இறந்து போயிடுறாங்க. கடைசியில பிரஹஸ்தன், அமைச்சர் பிரஹஸ்தன் வரான். முக்கியமான தளபதி, முக்கியமான அமைச்சர் பிரஹஸ்தன். அந்த பிரஹஸ்தன் வந்து ராவணன் கிட்ட பேசிட்டு வரான். அந்த பிரஹஸ்தனும் நீலனால கொல்லப்பட்டு விட்டான். இந்த செய்தி ராவணனுக்கு போயிடுது. ராவணனுக்கு போன உடனே ராவணன் நினைச்சுக்கிறானாம், இனிமே நம்ம எதிரிகளை வந்து நம்ம சாதாரணமா எடை போடக்கூடாது. ஆனானப்பட்ட பிரகஸ்தனையே கொண்டுட்டாங்கன்னாக்க அவர் நம்முடைய பகைவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்களாகத்தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறானாம் ராவணன். ஏன்னா இந்த பிரகஸ்தன் தான் தேவலோகத்திற்கு சேனையுடன், அதாவது படைகளுடன் சென்று தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனை ஜெயித்தவனா. அப்படிப்பட்ட பிரகஸ்தனையே இந்த வானர ஆர்மியாக வந்திருக்கிறவங்க வந்து, ஏன்னா ராமர் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே முன்னாடி போகவே இல்லை. பிரகஸ்தனை வந்து பார்த்ததெல்லாம் நீலனும் ஆஞ்சநேயர் மட்டும்தான். அவங்களாலேயே பிரகஸ்தனால அவர்களை சமாளிக்க முடியவில்லை. அவர்களை அவர்கள் இருவருமே பிரகஸ்தனை காலி பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் இன்னும் ஃபுல்லா தெரியாது ராவணனுக்கு. அதனால ராவணன் நினைச்சுக்கிறானா, நம்ம வந்தவர்களை வந்து சாதாரணமாக எடை போடக்கூடாது, ஆகையினால நாமே செல்வதுதான் உகந்ததாக இருக்கும், நம்மளே போய் பார்ப்போம், என்ன அப்படி என்ன நீங்க என்ன பெரிய அப்பாட்டக்கரா, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவணனே கிளம்புறானாம். எப்படி கிளம்புறான் ராவணன்? சாதாரணமா கிளம்பிடுவானா? இவ்வளவு விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா ராவணனை பத்தி. அதற்காக ராவணன் என்ன பண்றான்னா நான்கு விதமான படைகளுடன் கிளம்புறான். எத்தனை படைகள்? நான்கு விதமான ஆர்மிஸ் படைகளுடன் கிளம்புறான். அப்படி கிளம்பி வரும்பொழுது கூடவே அவனுடைய பல தளபதிகளும் கூடவே வராங்க. ஒரு ஏழு தளபதிகள் வந்து அவன் கூடவே வராங்க. அஃப்கோர்ஸ் மகனாகிய இந்திரஜித்தும் கூடவே வரான். ஓகேயா? இந்திரஜித்தும் சைட்ல வரான், மற்ற தளபதிகளும் வராங்க. நடுப்புற சென்டர்ல யார் வரா? ராவணன். இவங்கெல்லாம் எப்படி வராங்க? தேர்ல வராங்க. தேர்ல தானே வருவாங்க. வில்லு அம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த ராவணன் வந்து தேர்ல தான் கிளம்பி வருகிறானாம். அப்பொழுது எதிரில் இருப்பவர்கள் யார்? ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், விபீஷணர், சுக்ரீவன், நலன், நீலன், வீதன், இந்த மாதிரி நிறைய பேர், ஜாம்பவான் முதற்கொண்டு பல வீரர்கள் ஆப்போசிட் சைட்ல இருக்காங்க. இப்பொழுது ராமர் பார்க்கிறார். ராமருக்கு உடனே என்ன பெரிய ஆரவாரம் கேட்கிறது, அரக்கர்கள்லாம் ஓஹோ ஹோன்னு கத்துறாங்களே, என்ன ஒரே சத்தமா இருக்கே, விபீஷணரே அங்க என்ன நடக்குது, என்ன இவ்வளவு சத்தமாக இருக்கு அப்படின்னு ராமர் கேட்கதும் உடனே விபீஷணர் சொல்றாராம், அது வேறொன்றும் இல்லை, ராவணன் தான் வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக அறிமுகப்படுத்துறார். அதோ அங்க வரான் பார்த்தீங்களா, அவன் யார் தெரியுதா உங்களுக்கு? அதோ பின்னாடி வரான் பார்த்தீங்களா, ஆஹ் அவன் தான் அவன் தான் அவன் தான் நிகும்பன், இவன் பேரு தான் நிசுந்தன், இப்படி ஒவ்வொருத்தர் பேரையா சொல்லிட்டே வராராம் விபீஷணர். அப்படி சொல்லிட்டே வரும்போது பின்னாடி ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றவன், அவன் தான் இந்திரஜித். நீங்க பார்த்திருக்கலாம், ராவணனது மகன் அவன் தான் இந்திரஜித். எல்லாருக்கும் நடுப்புற இமயமலை மாதிரி ஒரு பெரிய தோற்றத்தோட வரான் பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய அண்ணனாகிய ராவணன் அப்படின்னு இப்போ விபீஷணர் சொல்லிடுறாராம். யார்கிட்ட? ராமர்கிட்ட. ஸ்ரீராமர் வந்து விபீஷணருடன் சேர்ந்து சொன்னபடியே வந்து கொண்டிருக்கக்கூடிய ராவணனை பார்க்கிறார். பார்த்ததும் அவருக்கு வந்து அவர் சொல்றாராம், ரொம்ப பிரகாசமா இருக்கு ராவணனது வருகை வந்து சூரியனோட ஒளி போல ரொம்ப பிரகாசமாக இருக்கு. இருந்தாலும் சீதையை கடத்தி கொண்டு சென்ற அந்த பாபியை நான் விட மாட்டேன் அப்படின்னு ஸ்ரீராமர் அங்க சொல்றாராம். ரொம்ப பிரகாசமா இருக்கு, சக்தி வாய்ந்தவன் போல இருக்கு, ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவன் தான். பகவானுக்கு ஈக்குவலா ஒரு எதிரியாக வெளியில நிற்கணும் அப்படின்னாக்கா அவன் சாதாரண ஆளா இருக்க மாட்டான் இல்லையா, வீரத்தில் சிறந்தவனாகத்தானே இருப்பான். அதை பகவான் இங்க சொல்கிறார். அவன் எத்தனை ஒளியோட எத்தனை சிறப்போட அவன் வந்தாலும் சீதையை கடத்தி கொண்டு சென்றதுனால அவன் மகா பாபி, அவனை நான் எப்போதும் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு பார்த்தபடியே இருக்கிறார். இப்பொழுது ராவணன் வந்து கொண்டிருக்கான். உடனே ராவணன் சொல்றான், இந்த வானர கூட்டத்தை பார்க்கிறான் இல்லையா, எங்க பார்த்தாலும் மங்கீஸா இருக்காங்க, எங்க திரும்பி பார்த்தாலும் வானரர்களா இருக்காங்க. இதை பார்க்கிறான், இப்படி இப்படி பார்க்கிறான். பார்த்துட்டு உடனே சொல்றான், அவனுக்கு பயம் வந்துடுது. எங்க ராமர் உள்ள வந்து நகரத்தை அழித்தார் இல்லையா, அதே மாதிரி இந்த வானரர்கள்லாம் உள்ள பூந்து போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுதான் ராவணனுக்கு. அதுக்காக சொல்றானா, நம்முடைய நகரத்தை நல்லபடியாக பாதுகாக்க வேண்டும், ஆகையினால பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். நான் இங்க வந்துட்டேன், அதனால உள்ளுக்குள்ள அந்த நேரத்துல, ஏன்னா நம்ம தளபதிகள் அத்தனை பேரும் இங்க வந்துட்டோம், இந்த மங்கி குரூப்ல வந்து யாராவது ஒரு குரூப் உள்ள போய் நம்ம நகரத்தையே நாசம் பண்ணிடலாம், அதனால நகரத்தை நல்லபடியாக பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும் பொழுதே ராவணனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்களாம் அங்க இருக்கக்கூடிய வானரர்கள் எல்லாருமே. அதாவது ராவணன் உள்ள நுழைஞ்ச உடனே ராவணன் மேல அட்டாக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க வானரர்கள். அப்பொழுது வானரர்களை வந்து திருப்பி வந்து தாக்க ஆரம்பிக்கிறான் ராவணன். வானரர்களை தாக்க ஆரம்பிச்சா அவங்களோட தலைவன் அரசன் சுக்ரீவன் சும்மா இருப்பாரா? சுக்ரீவன் வந்துடுறார் பிக்சருக்குள்ள. முதல்ல ராவணனை சுக்ரீவன் தான் எதிர்க்கிறாராம். எப்படி எதிர்க்கிறார் அப்படின்னாக்க, பெரிய ஒரு மலையோட சிகரம் இருக்கு, பெரிய பாறை இருக்கு. அந்த பாறையை தூக்கி ராவணன் மேல தொப்புன்னு போடுறாராம். உடனே ராவணன் என்ன பண்றான், தன்னுடைய வில்லை எடுத்து அம்பை பூட்டி அந்த பாறையை வந்து சுக்கு நூறா ஆக்கிடுறானா, அப்படியே தூள் தூளா ஆக்கிடுறான். அதற்கு பிறகு என்ன பண்றார், பெரிய மரத்தை எடுத்து தூக்கி அடிக்கிறாராம். அதையும் வந்து தன்னுடைய அம்பின் மூலமாக தூள் தூள் ஆக்கிடுறான். இப்போ ராவணனுக்கு தெரிஞ்சு போயிடுது, சுக்ரீவன் விடுறதா இல்லை, ரொம்ப ஆக்ரோஷமா நம்ம கிட்ட சண்டைக்கு வரான், அதனால சுக்ரீவனை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாம்பு போன்ற ஒரு அஸ்திரம், அந்த அஸ்திரத்தை எடுத்து சுக்ரீவன் மீது விட்டுடுறான் இந்த ராவணன். விட்ட உடனே சுக்ரீவன் என்ன பண்ணிடுறார், தன்னுடைய நிலை குலைந்து போய் மயக்கம் அடைஞ்சு கீழே தொப்புன்னு விழுந்துடுறார். அப்போ உடனே அரக்கர் கூட்டம்லாம் என்ன பண்ணும், ஜெய் ஜெய் ஜெயின்னு கத்தும் இல்லையா, ஹோ ஹோ ஹோன்னு கத்துவாங்க இல்லையா, அதே மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய அரக்கர்கள்லாம் கத்துறாங்களாம். சுக்ரீவன் கீழே விழுந்த உடனே அவங்களுக்கு வந்து ஹாப்பி ஆயிடுச்சு, ஓகே இனிமே சுக்ரீவன் எழுந்திருக்க மாட்டார் அவ்வளவுதான் அப்படின்னு ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியா கத்துறாங்களாம். அப்பொழுது மற்ற வானரர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, அதே மாதிரி அவர்கள் எல்லோரும் சுக்ரீவன் விழுந்த உடனே இன்னமும் வேகமாக வெகுண்டு எழறாங்களாம். இப்பொழுது ராவணன் அந்த வானரர்களை தாக்க ஆரம்பிக்கிறார். வானரர்களை அந்த ராவணன் தாக்க ஆரம்பிப்பதை பார்க்கிறார் ஸ்ரீராமர். பார்த்த உடனே ராமருக்கு கோபம் வந்துடுறது. என்னோட ஃப்ரெண்டு வந்து சுக்ரீவன் கீழே விழுந்துட்டான், சுக்ரீவனே மயக்கம் அடைஞ்சிட்டான், இனிமே நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், நான் போறேன் ராவணனை எதிர்ப்பதற்காக அப்படின்னு ஸ்ரீராமரே கிளம்புறாராம். ஸ்ரீராமரை கிளம்பின உடனே லக்ஷ்மணர் பார்த்துன்னு சும்மா இருப்பாரா? லக்ஷ்மணர் என்ன சொல்றாரு தெரியுமா? அண்ணா அண்ணா நீங்க போக வேண்டாம்ண்ணா, நான் எதுக்கு இருக்கேன், நான் ஒருத்தன் போறோம், நான் போய் கவனிச்சுக்கிறேன்னா, நீங்க போக வேண்டாம், நீங்க இருங்கோ, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமரிடமிருந்து லக்ஷ்மணர் கிளம்புறார். லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், நீலன், நலன் இப்படி எல்லோரும் அங்க வந்து அந்த வார்ஃபீல்டில் பேட்டில் ஏரியால இருக்காங்க. வார்ஃபீல்டில் சண்டைக்கு இருக்காங்க. ராவணன் ஆப்போசிட் சைட்ல, இவங்க எல்லாம் இந்த சைட்ல இருக்காங்க. இப்போது சண்டை பயங்கரமா நடக்குது. லக்ஷ்மணர் வரத்துக்கு முன்னாடியே ஆஞ்சநேயர் பார்த்துடுறார். லக்ஷ்மணரை வந்து ஆஞ்சநேயர் விட்டுடுவாரா? அதனால ஆஞ்சநேயர் என்ன பண்றாராம், ராவணனுடன் நேருக்கு நேர் நிற்கிறாராம். நீ எங்கிட்ட இருந்து தப்ப முடியாது ராவணா, வா, உனக்காகத்தான் நான் காத்து கொண்டு இருக்கிறேன். நீ என்ன வரம் வாங்கியிருக்க? தேவர்களால உன்னை அழிக்க முடியாது, கந்தர்வர்களால உன்னை வந்து கொல்ல முடியாதுன்னு தானே நீ வரம் வாங்கியிருக்க. ஆனா வானர வீரர்களால தான் நீ சாக போற அப்படின்னு தூண்டி விடுற மாதிரி இப்பொழுது சொல்கிறாராம். சொன்ன உடனே வா வா, உனக்காகத்தான் நானும் காத்து கொண்டிருக்கிறேன், நீ எவ்வளவு பெரிய சேதத்தை எங்களுடைய இலங்கைக்கு நீ விளைவித்த இல்லையா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு ராவணன் கர்ஜிச்சு இப்ப சண்டைக்கு வரான். யாரோட? ஆஞ்சநேயரோட. இப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்றாருனாக்க, என்னோட ஒரு கை போறோம் உன்னை அடிக்கிறதுக்கு அப்படின்னு வலது கையால சப்புன்னு அரைஞ்சிடுறாராம். யாரு மேல? ராவணனை. ராவணனுடைய கன்னத்துல சப்புன்னு அரைஞ்சிடுறாராம். அரைஞ்ச உடனே அப்படியே ஒண்ணுமே புரியலையாம் ராவணனுக்கு. அப்படியே தலையெல்லாம் சுத்துதான், சுத்தி பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். விழுந்தவன் திரும்பி வேகமா எழுந்துக்கிறானாம். எழுந்த உடனே நினைக்கிறான், ஆஹா மிகப்பெரிய வீரனாக இருப்பாய் போல இருக்கிறதே அப்படின்னு சொல்றானா ராவணன். என்னையே அடிச்சு கீழே தள்ளிட்டியே, நான் ரொம்ப வலிமை வாய்ந்தவன், சக்திஸ்தாலி, என்னையே அடிச்சு கீழே விழ வச்சுட்டியே அப்படின்னா நீ ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவனாகத்தான் இருக்கணும் அப்படின்னு ஆஞ்சநேயரது பெருமையை பாராட்டுகிறானாம் அங்க ராவணன். அப்படி பாராட்டி விட்டு உடனே வா வா உன்னை நான் சும்மா விட போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆஞ்சநேயரோட ஃபைட் பண்றான். அப்படி ஆஞ்சநேயரோட ஃபைட்டிங் ஆரம்பிக்குது. அவர் பாறையை தூக்கி போடுறாரு, மரத்தை பிடுங்கி போடுறாரு, இவன் பானத்தாலேயே எல்லாத்தையும் காலி பண்ணிக்கிட்டே இருக்கான் ராவணன். அப்பொழுது உடனே ஆஞ்சநேயர் சொல்றாரு, வா என்னுடன் சரிக்கு சரி வா, உன்னால முடிஞ்சா என்னை அடிச்சுப்பாரு அப்படிங்கிறார். உடனே ராவணன் என்ன பண்றான்னா, இப்படி கை இருக்கு பாருங்க, வலது கையால் இப்படி முஷ்டி, இதால மார்பில் ஆஞ்சநேயரது மார்பில வந்து ஒரு குத்து விடுறானா. உடனே ஆஞ்சநேயர் பல தடவை அப்படியே உருண்டு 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 போயிடுறாராம். இப்பொழுது பக்கத்துல வேற யார் இருக்காங்க அப்படின்னு இப்படி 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 தேடுறானாம் ராவணன். தேடிக்கொண்டு நீலன் இருக்கானாம். அங்க நீலன் வந்து உடனே உள்ள வந்துடுறான். நீலன் தான் பல முக்கியமான தளபதிகளை எல்லோரையும் காலி பண்ணது, அரக்கர்களை காலி பண்ணது யாருன்னாக்க இந்த நீலன் தான். அந்த நீலன் வந்த உடனே நீலனுக்கும் ராவணனுக்கும் ஃபைட் ஆரம்பமாகுது. அதே மாதிரி பாறைகளை தூக்கி அடிக்கிறதும், இவன் வந்து அம்புகளை எடுக்கிறது, ராவணன் பானங்களை விடுவது, நீலன் வந்து ஏதாவது பாறையை தூக்கி போடுறது, இப்படியே சண்டை வந்து பலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி சண்டை நடந்து கொண்டிருக்கும் பொழுதே கோபம் வந்துடுறது ராவணனுக்கு. என்ன இவன் அசரவே மாட்டேங்கிறான், நம்மளுக்கு எவ்வளவுதான் இவன் மேல பானத்தை விடுறது, விட விட எழுந்து எழுந்து நிற்கிறானே, பலசாலி தான் போல இருக்கு அப்படின்னு ராவணன் நினைச்சுக்கிறானா நீலனை பார்த்து. இவனும் சாதாரண ஆளா இருக்க மாதிரி தெரியல, இவனும் வீரத்தில் சிறந்தவன் தான் போலிருக்கிறது, இவனை நம்மளால சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு நினைச்சுக்கிறானா ராவணன். அதற்காக நீலனை பார்த்து கோபமா கத்துறானா, ஏய் அப்படின்னு. உடனே நீலனும் கோபமா கத்துறானா. இதை பார்த்த உடனே ஆஞ்சநேயர்ல ஆரம்பிச்சு ராமர் லக்ஷ்மணர் எல்லோரும் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. ஆஹா, என்ன ஒரு பராக்கிரமம், இவ்வளவு பெரிய அரக்கனை வந்து நீலன் இவ்வளவு சமாளிக்கிறானே, என்ன ஒரு பராக்கிரமம் அப்படின்னு பார்த்து கொண்டே இருக்கும் பொழுதே நீலனின் மீது ராவணன் ஆக்னேயாஸ்திரத்தை விட்டுறானாம். ஆக்னேயாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை வந்து ராவணன் அந்த நீலனின் மீது விட்டுடுறான். அதனால நீலன் வந்து மயக்கமடைஞ்சு மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறான். இப்போ ஆஞ்சநேயரை மயக்கமட வச்சாச்சு. அடுத்தது நீலனை இப்போ மயக்கமாக்கியாச்சு. இப்போது அடுத்ததாக லக்ஷ்மணர் போகிறார். லக்ஷ்மணரை ராவணன் மீட் பண்றான். லக்ஷ்மணரை ராவணன் மீட் பண்ணும்பொழுது, வா வா என்னோட கண்ணுல பட்டுட்டியா, உன்னுடைய நல்ல காலம் போல இருக்கு, உங்க அண்ணாக்கு முன்னாடி நீ போய் சேர்ந்துருவ, வா வா என் கண் முன்னாடி வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷம், உன்னை நான் காலி பண்ணிட்டு தான் மறு வேலை பார்க்குறேன், என்ன உனக்கு ஒரு தைரியம் பத்தியா, என் முன்னாடி வந்து நிற்கிறியே அப்படின்னு ராவணன் சொல்லும் பொழுது லக்ஷ்மணர் சொல்றாராம், எந்த ஒரு பராக்கிரமசாலியும் எந்த ஒரு வீரனும் தன்னுடைய பெருமைகளை தானே சொல்லிட்டு இருக்க மாட்டான், மற்றவர்கள் தான் சொல்லணும். உன்னோட பெருமைகளை நீயே சொல்லலாமா, அது ரொம்ப தப்பு இல்லையா, எங்கிட்ட போட்டிக்கு வா அப்படின்னு லக்ஷ்மணர் வந்து ராவணனை பார்த்து சொல்ல, ராவணன் அம்புகளை விட இங்கே உடனே லக்ஷ்மணனும் அம்புகளை விட நல்ல சிவியரான ஒரு போர் வந்து ஆரம்பிச்சிடுது லக்ஷ்மணருக்கும் ராவணனுக்கும். லக்ஷ்மணர் விடக்கூடிய ஒரு அம்பு வந்து ராவணன் மீது பட்டு ராவணன் மயக்கம் அடைஞ்சிடுறான். மூர்ச்சை ஆறுதுன்னா குட்டீஸ் மயக்கமாகிடுறது, ரொம்ப டயர்டாகி தொப்புன்னு கீழே விழுந்துடுறது. அந்த மாதிரி லக்ஷ்மணர் விடுற அம்புல ஒரு தடவை ராவணன் கீழே விழுந்துடுறான். உடனே ராவணனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுதான். கோபம் வந்த உடனே என்ன பண்றான், உடனே எழுந்து லக்ஷ்மணரின் மீது சக்தி ஆயுதம் அப்படிங்கிற ஒரு ஆயுதம் அவனுக்கு பிரம்மா கிட்ட இருந்து கிடைச்சிருக்கான். அந்த ஆயுதத்து பேர் என்ன?
சக்தி ஆயுதம். அந்த சக்தி ஆயுதத்தை எடுத்து லக்ஷ்மணர் மீது இப்போது ராவணன் விடுறானாம். அப்படி விட்ட உடனே லக்ஷ்மணர் என்ன ஆயிடுறாரு? மயக்கமாகி கீழே விழுந்துடுறாரு. ஃபிளாட்டா கீழே விழுந்துடுறாரு. இப்பொழுது அவன் என்ன பண்றான்னா, ராவணன் இந்த லக்ஷ்மணரை எப்படியாவது இப்படி தூக்கணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்றான். தூக்கி நம்ம உள்ள கொண்டு போயிடுவோம், இலங்கைக்குள்ள கொண்டு போயிட்டு நம்ம தான் வின்னர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மணரை தூக்குவதற்காக ட்ரை பண்றான்னா லக்ஷ்மணரை அசைக்க கூட முடியலையாம். லக்ஷ்மணர் என்ன சாதாரண ஆளா இல்லையா? லக்ஷ்மணரை ராவணனால அசைக்க கூட முடியவே இல்லையா. அப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் என்ன பண்றாருனாக்க அப்படியே லக்ஷ்மணரை தூக்கி கொண்டு வந்து ஸ்ரீராமர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ராமர் கிட்ட விட்டுடுறாராம். இப்போ லக்ஷ்மணரை ராமர் பக்கத்துல படுக்க வச்சிடுறாங்க. அவருக்கு வேண்டிய முதலுதவியெல்லாம் செய்யறாங்க. செஞ்ச உடனே டக்குன்னு லக்ஷ்மணர் எழுந்து உட்கார்ந்துக்கிறாராம். எழுந்து உட்காந்து வில்லையும் அம்பையும் கையில புடிச்சுக்கிறாராம். நான் ரெடி, நான் இப்ப போறேன், நான் போறதுக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு இப்பொழுது ரெடியா இருக்காராம். அப்பொழுது ஸ்ரீராமர் சொல்றார், வேண்டாம் லக்ஷ்மணா, நீ போக வேண்டாம். உன்னை இப்பதான் அவன் வந்து அவ்வளோ பெரிய ஆயுதம் யூஸ் பண்ணி உன்னை வந்து அடிச்சிருக்கான், அதனால இப்ப நீ போறதுங்கிறது சரியா இருக்காது, நானே போறேன் அப்படின்னு சொல்றாராம் ஸ்ரீராமர். அதற்காக ராவணனை எதிர்கொள்வதற்காக இப்பொழுது ராமர் ரெடியாகிறார். ராமரே போய் இப்போ ராவணனை எதிர்கொள்ள போகிறார். எப்படி போக போறார் அப்படின்னு பார்த்தாக்க, ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, ஆஞ்சநேயரது தோள் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறாராம். ஆஞ்சநேயர் இப்படியே உட்காந்துக்கிறார். ஆஞ்சநேயரது தோள் இருக்கு இல்லையா, அவரோட ஷோல்டர், அவரோட ஷோல்டர்ல இப்போ ராமர் உட்காந்துக்கிறார். ஏன்னா ராமருக்கு தேர்லாம் கிடையாதே, தேர் யானை இதெல்லாம் எதுவுமே கிடையாதே ராமருக்கு இல்லையா. ராமர் வந்து என்ன நேர அயோத்தியில இருந்தா வந்திருக்காரு இல்ல இல்லையா, தண்டகாரண்யத்துல இருந்து தானே வந்திருக்காரு. காட்டுல இருக்கிறவர் தானே. அவர் உடுத்தி கொண்டு இருப்பது மர உரி தானே. அவர் வந்து ராஜா மாதிரியே வரலையே இல்லையா. அதாவது போருக்கு போறோம்னாக்கா நம்ம போர் கவசம்லாம் போட்டுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான கவசங்கள்லாம் எதுவுமே ராமர்கிட்டையும் இல்லை, லக்ஷ்மணர்கிட்டையும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சாதாரணமாகத்தானே இருக்காங்க, சாதாரண மானிடர்களாகத்தானே வராங்க. அப்படி வந்தவர்கள் வந்து என்ன பண்றாங்களா, இப்பொழுது ராமர் வந்து லக்ஷ்மணரை வெயிட் பண்ண சொல்லிட்டு ஆஞ்சநேயரோட தோள் மேல ஏறி உட்கார்ந்து கொண்டு இப்பொழுது நேராக செல்கிறார் ராவணனை சந்திப்பதற்காக. அதுக்குள்ள ராவணன் என்ன பண்றான், சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை வானரர்களையும் தாக்கி கொண்டிருக்கான். அவன் சும்மா இருப்பானா? இப்ப ஆஞ்சநேயர் தூக்கி கொண்டு போன உடனேயே சுற்றி இருக்கக்கூடிய வானரர்களுடன் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கான். அப்படி சண்டை போட்டு உடனே அவ்வளவுதான், இனிமே போர் முடிஞ்சு போச்சு போல இருக்கு, லக்ஷ்மணரை சாட்சிட்டோம், நம்ம தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அவன் கிளம்பலாம், நம்ம தான் வெற்றி முழக்கம் இடுவோம் அப்படின்னு அவன் திரும்பும் பொழுது இப்பொழுது ராமர் போகிறார் ஆஞ்சநேயர் மேல. போகும்போது ராமர் சொல்றாராம், நில்லு நில்லு நில்லு, எங்க போற ராவணா, எங்க போற? எனக்கு தீங்கிழைச்சு விட்டுட்டு நீ போயிட முடியுமா? எனக்கு எவ்வளவு பெரிய தீங்கிழைச்சிருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன்னை மட்டும் இல்ல, உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய புத்திரர்கள் யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன், உன்னுடைய குலத்தையே நான் சும்மா விட மாட்டேன். எங்க போய்கிட்டு இருக்க ராவணா, நில்லு நில்லு அப்படின்னு ஸ்ரீராமர் ரொம்ப சத்தமா சொல்றாராம்.
அப்போ ராவணன் என்ன செஞ்சான்? ராமருக்கும் ராவணனுக்கும் என்ன ஆயிற்று? அந்த யுத்தம் வந்து நிறைவு பெற்றதா இல்லையா? நாளைக்கு பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்? டாடா, பாய். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.